அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய வீட்டில் தீப வழிபாடு செய்வது எதற்காக, நம்முடைய வீடு இருளில் இருந்து விலகி வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான். அதாவது தீராத கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு நம்முடைய வீட்டில் சந்தோஷம் நிலவ வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் சந்தோஷம் நிலவ வேண்டும் என்பதற்கான அர்த்தம்தான் தீப வழிபாடு ஆகும். ஆனால் இந்த தீப வழிபாட்டில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளின் மூலம் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இந்த வரிசையில் நிலை வாசல்படியில் தீபம் ஏற்றும்போது நாம் செய்யக்கூடிய தவறு என்ன என்ன என்பதை பற்றி எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம். நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் என்ற ஒரு முறையை இன்றும் நாம் தவறாக புரிந்து கொண்டுதான் தவறான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிலைவாசலில் செருப்பை அவிழ்த்துவிட்டு அந்த இடத்திலேயே தீபம் ஏற்றுவது என்பது மிக மிக தவறான ஒரு விஷயமாகும். வாசல் படியில் தீபம் ஏறிய வேண்டும் என்றால் நிலைவாசப்படியின் மேல் பக்கமுள்ள மாடத்தில்தான் தீபம் எரிய வேண்டும். அதை தவிர நிலைவாசலின் காலணியை விடும் இடத்தில் சக்தி வாய்ந்த அந்த தீபத்தை நாம் ஏற்றக்கூடாது. காலணிகளை நிலைவாசலின் பகுதியில் இருந்து நீக்கிவிட்டு அந்த இடத்தில் என்னதான் கூட்டி கழுவி சுத்தம் செய்தாலும் அந்த இடம் செருப்புகள் வைக்கும் இடம்தான் ஆகும். முடிந்தவரை நிலைவாசலின் செருப்புகள் வைக்கும் இடத்தின் தரையின் தீபத்தை ஏற்றாதீர்கள். முடிந்தால் நிலைவாசலின் மேற்பகுதியில் இரண்டு மரத்தினால் செய்யப்பட்ட ஸ்டாண்டில் அடித்துக்கொண்டு அதன் மேல் தீபம் ஏற்றலாம். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேர் குபேரர் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றும் பழக்கத்தை வைத்துள்ளார்கள். நிலையில் இந்த குபேர விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதற்காக செருப்பு விடும் அந்த இடத்திலேயே தீபம் ஏற்றுவது நம் வீட்டிற்கும் எந்த ஒரு பலனையும் கொண்டு வந்து சேர்க்காது. சொல்லப்போனால் விளக்கை அவமதிப்பதற்கு சமம் நாம் செய்யும் இந்த காரியமாகும். உங்களுடைய வீடு நிலைவாசல் படியில் அனல் விளக்கு தீபங்களை ஏற்றினாலும் சரி, அல்லது குபேர விளக்கு ஏற்றினாலும் சரி, அதை சுத்தமில்லாத இடத்தில் தரையில் வைத்து ஏற்றும் பழக்கத்தை கொஞ்சம் மாற்றி பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை உங்களால் உணர முடியும். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களின் நிலைவாசலில் தரையில் வைத்து தீபத்தை ஏற்றவில்லை. உயரத்தில் வைத்திருந்த விளக்கு மாடத்தில்தான் தீபத்தை ஏற்றி வைத்தார்கள். காலப்போக்கில் தீபத்தை நாம் தரையில் வைத்து ஏற்றத் தொடங்கிவிட்டோம். இனியாவது இந்த தவறை நாம் மேலும் மேலும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள பதிவுதான் இது. நமது வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாமா என்பது பற்றி பலருக்கு கேள்வியாக உள்ளது. அதாவது சிலர் காமாட்சி அம்மன் விளக்கை மட்டும் வைத்திருப்பார்கள், அதை மட்டும் ஏற்றலாமா என்பது பலருக்கு சந்தேகமாக இருப்பது. அதை குறித்து விரிவாக பார்க்கலாம் வாங்க. பூஜை அறை என்றாலே அதில் மங்களகரமான விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும் என்பது. தினமும் காலை பூஜை அறையில் ஒரு முகம் உள்ள விளக்கை ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகமுள்ள விளக்கை ஏற்றினால் புத்திர சோகம் நீங்கும். நான்கு முகமுள்ள விளக்கை ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நீங்கி நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மைகளும் ஐஸ்வர்யமும் பெருகும். பொதுவாக நமது பூஜை அறையில் இரட்டை விளக்கை ஏற்றினால் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒற்றை விளக்கு ஏற்றக்கூடாது. அதுபோல் ஒற்றைப்படையில்தான் விளக்கை ஏற்ற வேண்டும் என்பதில்லை. இரண்டு விளக்குகள் அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் நமது பூஜை அறையில் ஏற்றிக்கொள்ளலாம். நன்மை உண்டாகும். தீப ஒளி இருள் என்ற அறியாமையை போக்கி அருள் என்ற ஆன்மாவை ஆற்றல் மிக்கதாக்குகிறது. தீபத்தில் மூன்று தேவிகளான துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி மூன்று சக்திகளும் தீபத்தில் இருப்பதால் ஒளிமயமான முன்னேற்றம் வீட்டில் கிடைக்கிறது. தீபம் ஏற்றி தினமும் பூஜை செய்து வந்தால் மனதில் தோன்றும் குழப்பங்கள் போய் நன்மைகள் வந்து சேரும். மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபமேற்ற வேண்டும். செல்வங்கள் அனைத்தும் பெற விரும்புவோர் வேப்பெண்ணெய், இலுப்பை எண்ணெய் கொண்டு நெய் மூன்றையும் கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் எப்போது விளக்கு எரிந்து கொண்டிருப்பது நல்லது. விளக்கு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது நெய் போன்றவற்றை பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். பொதுவாக பூஜை அறையில் இரட்டை விளக்குகள் ஏற்றினால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அவை ஒரே மாதிரியாக விளக்காக இருக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு மாதிரியாக விளக்குகளாக கூட இருக்கலாம். அப்படி ஏற்றினால் நன்மை உண்டாகும். வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறையாகும். அதற்கு மேல் விருப்பம் போல் அதிகபட்சமாக 100 விளக்குகள் அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 3 மணி முதல் தொடங்கி 5:30 மணி வரையிலாக காலமாகும். அதிகாலையிலேயே விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் 6 மணிக்கு முன்பாக விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை இரு வேளைகளிலும் வீட்டில் விளக்கேற்றுவது மிக சிறப்பானது. குபேர விளக்கை தினமும் ஏற்றி வழிபடலாம். ஆனால் குபேரருக்குரிய வியாழக்கிழமை, மகாலட்சுமிக்கு உரிய மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை ஆகிய கிழமைகளில் இந்த விளக்கினை ஏற்றுவது மிகவும் விசேஷம். குபேரனுக்கு உகந்த திசை வடக்கு என்பதால் பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பாகும். செல்வத்தின் அதிபதியான லட்சுமியும் லட்சுமி குபேரரும் விளங்குகின்றனர். அவர்களை நாம் வணங்கி வர அவர்களின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம். லட்சுமி குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக பார்க்கப்படுவது வியாழக்கிழமையாகும். வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணி முதல் 8 மணிக்குள் இந்த லட்சுமி குபேர விளக்கை ஏற்றி பூஜை அறையில் பூஜை செய்வது மிக உகந்ததாகும். லட்சுமி குபேர விளக்கை ஏற்றி வழிபாடு செய்து மகாலட்சுமியை நம் வீட்டிற்கு எப்படி அழைப்பது என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். லட்சுமி குபேரருக்கு விருப்பமான வியாழக்கிழமை தினத்தில் காலையில் வீட்டை சுத்தம் செய்துவிட வேண்டும். அன்று மாலை வீட்டின் வாசலில் செம்மண் படையிட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் மீது பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். ஏனெனில் பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
லட்சுமி குபேரருக்கு விசேஷமான எண் 5. எனவே 5 ரூபாய் நாணயத்தை பச்சரிசி கோலத்தின் மேல் வைக்க வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் இட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பின்னர் கரும்புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டி ஒரு துண்டில் மஞ்சள் மற்றொரு துண்டில் குங்குமம் தடவி நிலைப்பாடிக்கு இருபுறமும் வைக்கவும். அதன் பின் நிலைப்படியின் இருபக்கமும் மலர்களை வைக்கவும். லட்சுமி குபேர விளக்கை எப்படி ஏற்றுவது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். விளக்கு ஏற்றும் போது வீட்டினுள் வாசலின் முன் நின்றபடி நமது இடதுபுறத்தில் ஒரு தட்டில் நன்றாக சுத்தம் செய்த லட்சுமி குபேர விளக்கை வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 திரிகளை எடுத்து ஒன்றாக சேர்த்து ஒரு திரியாக்கி லட்சுமி குபேர விளக்கின் திரி இடவும். அதன் பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றியவுடன் லட்சுமி குபேர விளக்கின் தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் உங்களுக்கு நன்மை பெருகும். செல்வ செழிப்பான கடவுள் லட்சுமி குபேர கடவுள். அவர் மற்ற கடவுளின் செல்வங்களையெல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக்கி பெருக்கி கொண்டிருப்பார். லட்சுமி குபேர கடவுளில் மட்டுமே செல்வம் குறையாது பெருகி கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகி கொண்டே இருக்கவும் நம்மிடம் இருக்கும் செல்வத்தை லட்சுமி குபேர விளக்குகள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கி கொடுக்கவும் நாம் லட்சுமி குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடுகளைத்தான் லட்சுமி குபேர விளக்கு பூஜை வழிபாடு ஆகும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கினை ஏற்றி வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். லட்சுமி குபேர விளக்கை நிலைவாசலில் ஏற்ற வேண்டுமென்றால் லட்சுமி குபேர மற்றும் கடவுளின் செல்வங்களுக்கு எல்லாம் பாதுகாவலர். அவரை வாசலில் வைத்து பூஜை செய்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பாக இருப்பார் என்பது ஐதீகம். விளக்கை ஏற்றும் போது லட்சுமி குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொள்ள வேண்டும். அப்படி உச்சரித்து கொண்டு விளக்கை ஏற்றினால் மிகவும் நல்லது நடக்கும். மகாலட்சுமி குபேர நமக என்னும் லட்சுமி குபேர மந்திரத்தை மனதில் பக்தியுடன் உச்சரித்து கொண்டே இந்த விளக்கை ஏற்றி வர உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் உண்டாகும், பணவரவு அதிகரிக்கும். நாம் எந்த நேரத்தில் விளக்கை ஏற்றினால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி பார்க்கலாம். விளக்கு ஏற்ற சில விதிமுறைகளும் இருக்கிறது. அதிகாலை 4:30 மணிக்கு முதல் 6 மணி வரை விளக்கு ஏற்றினால் புண்ணியம் பெருகும். விளக்குகளை நன்றாக கழுவி சுத்தம் செய்து தாம்பலம் அல்லது பலகையில் வைக்க வேண்டும். உடைந்த கீறல்கள் விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது. ஏற்றிய பின்பு அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கிற்கு மாலை மற்றும் மாங்கல்ய கயிறை சூட்ட வேண்டும். சுடரின் இருந்து பத்தி சூடம் கொளுத்தக்கூடாது. தீப்பெட்டியை பயன்படுத்த வேண்டும். எண்ணெயை அடிக்கடி ஊற்றாமல் முதலிலேயே நிரப்பி ஊற்றிக்கொள்ள வேண்டும். திரிகளை புதிதாக கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். தீபச் சுடரின் மகாலட்சுமியின் ஒளியும் சரஸ்வதியின் வெப்பத்தையும் பார்வதி தேவியும் எழுந்தருள்வதாக ஐதீகம் இருக்கிறது. எனவே தீபம் ஏற்ற இரு வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளை பெற்று ஒருங்கே பெறலாம். செல்வம் உண்டாகும். திருக்கார்த்திகை தீபத்தன்று கிளிஞ்சல் எனப்படும் களிமண்ணாலான விளக்கு பசுனை கொண்டு பஞ்ச திரியிட்டு விளக்கேற்ற செல்பவர்கள் பெரியவர்கள் அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படும். பசு எண்ணெயை தீபத்தில் இடும் பொழுது அது சிவமயமாகி ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாகிறது. திருவிளக்கில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். தீப ஒளி தீய சிந்தனைகளை ஏற்படா வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிபாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Urchagam media சேனலை லைக் பண்ணுங்கள்.